Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த சிவகுமாரோட ஆட்டம் படு கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. எங்க பார்த்தாலும் உட்கார்ந்து ஊர்க்கிழவி மாதிரி புறம் பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்கான். ஒரு டாஸ்க் கொடுத்தா அவன் தான் விளையாடி ஜெயிக்க வைக்க மாட்டான். ஆனா அடுத்தவன் விளையாண்ட பாயிண்டையும் தட்டி விட்டு தோக்க வைக்கிறதே வேலையா போச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாளா தீபக் மேல செம கான்ல அலைஞ்சிட்டு இருக்காரு. அதுலயும் வாய் கூசாம பொய் சொல்லிட்டு இருக்காங்க. தீபக்கும் சிவகுமாரும் கிச்சன் டீம்ல இருக்கும்போது தோசை சுடுவாங்க. அந்த நேரம் சிவகுமாரை பொறுத்தளவுல தோசை சுடுவாரு, நான் வேணா சுடவா அப்படிங்கிற மாதிரி தீபக்லாம் கேட்பாரு. இருந்தாலும் சிவா வந்து நல்லா தோசை சுடுறாரு, நீ கொடுத்து வச்சம்மா அப்படிங்கிற மாதிரி சிவாவோட மனைவி கிட்டேயே கேமராவை பார்த்து தீபக் வந்து பாராட்டுவாரு. ஆனா இந்த சிவகுமாரை பொறுத்தளவுல இல்ல, ஒரு தோசை சுடுறது கூட என்ன விடல, எப்ப பாரு என்ன டார்கெட் பண்றாரு, அவரோட பேச்சே சரியில்லை, நேத்து கூட கிராசரிஸ்ல அவர் ரொம்பவே ஆதிக்கம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எப்ப பாரு பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. எதுக்குடா அந்த குடும்பத்துல வந்தேன்னு சொல்லி இவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தான் சிவகுமார் கூட சேர்ந்தவன் தான் ரஞ்சித்தும். வயசுக்கு மரியாதை இல்லாத அளவுக்கு கீழ்த்தரமா புறம் பேசுறத மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வேலையை வச்சிருக்கான். இவ்வளவு நாள் வந்து ரஞ்சித், சத்யா, விஷால், அருண் இந்த நாலு பேருமே ஒன்னா உட்கார்ந்து முத்துவையும் தீபக்கையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவகுமாரும் ரஞ்சித்தும் தான் தனியா உட்கார்ந்து முழுக்க முழுக்க தீபக்கை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது கூட போய் தொலையட்டுமே. இன்னைக்கு Bigg Boss வீட்டுல ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துச்சு. சண்டைக்கு முழுக்க முழுக்க காரணம் மஞ்சரி தான். மஞ்சரியோட ஆணவம் தான். பேச்சாங்க பேசுது அந்த பொண்ணு. பரவாயில்லங்க, பசங்க பரவாயில்ல, பாராட்டலாம். இவ்வளோ ட்ரிகர் பண்ணி பேசுற பொண்ணுங்க கிட்டையும் இவ்வளோ அமைதியா கண்ணியமா பேசுறதுக்கு என்ன பொறுத்தளவு நான் பாராட்டி ஆகணும். உண்மையாவே அருணை பொறுத்தளவு ரொம்பவே கண்ணியமா தான் பேசினாரு. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல மார்க் பண்ணாத இடத்துல மார்க் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டையை கிரியேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரும் முன்னாடியும் அருணை மார்க் பண்றாங்க. ஆமா, நான் உன்னை மார்க் பண்ணேன், உனக்கு புரியணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவு ட்ரிகர் பண்றாங்க. பிரச்சனை எங்கேயோ தொடங்கி எங்கேயோ முடியுது. இருந்தாலும் இந்த இடத்துல இந்த சிவகுமாரை பொறுத்தளவுல பவித்ராட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் அருண் தான் காரணம், மஞ்சரி பாவம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். உண்மையாவே இவனெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல சாச்சனா இல்லைன்னா ஆனந்தி வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா கேமே ஆடாதவன் கூட போக வேண்டாம்ப்பா, இந்த சிவகுமாரை தூக்கி வெளியே போடுவேன்ப்பா, அவன் மூஞ்ச பார்க்க சகிக்கல அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss ரசிகர்கள் செமகான்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Raj Media நண்பர்களை பொறுத்தளவுல இந்த சிவகுமாரை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் லைவ் ஸ்ட்ரீமை நம்மளால பார்க்கவே முடியல, அந்த அளவு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு சிவகுமார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.